ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற ஏழை சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் நல்ல மனம் கொண்டவன். ஆனால் அவனுக்கு பள்ளிக்கு போகவும் வேலை செய்யவும் அவனிடம் ஒரு செருப்பு இல்லாமல் இருந்தான். அவன் செருப்பு இல்லாமல் நடந்து செல்வதால் காலில் காயம் ஏற்பட்டு வந்தது. ஒரு நாள் அவன் காட்டில் விறகு பொறுக்க சென்றபொழுது ஒரு பழைய கல்லின் மேல் பிரகாசமாக ஜொலிக்கும் ஒரு செருப்பு ஒன்று கிடந்தது. அதில் கையில் எடுத்தவுடன் அந்த செருப்பு பேச ஆரம்பித்தது. நான் மந்திர செருப்பு, என்னை அணிந்தவுடன் நீ விரும்பும் இடத்துக்கு ஒரே நொடியில் சென்றுவிட முடியும் என்று சொன்னது. ஆனால் ஒன்று நினைவில் கொள், நான் சுயநலத்திற்காக இல்லை, நல்ல காரியத்திற்காக மட்டுமே உதவுவேன் என்று சொன்னது. அருண் அதை அணிந்து பார்த்தவுடன் அதிசயம் நடந்தது. அவன் நினைத்தவுடனே பள்ளி வாசலில் நின்றிருந்தான். அதன் பின் அவன் தினமும் பள்ளிக்கு தாமதமில்லாமல் சென்று நல்ல மதிப்பெண்கள் எடுத்து ஆசிரியர்களிடம் பாராட்டை பெற்றான். ஒரு நாள் கிராமத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. மக்கள் எல்லாம் அதில் சிக்கிக் கொண்டனர். உடனே அருண் மந்திர செருப்பை அணிந்து தீக்குள் சிக்கியவர்களை ஒன்றன் பின் ஒன்றாக மீட்டான். அனைவரும் அவனை வீரனாக பாராட்டினார்கள். அந்த மந்திர செருப்பு அருணிடம், நீ நல்ல உள்ளத்தால் பிறருக்கு உதவி உள்ளாய், அதனால் நான் என்றைக்கும் உன்னுடனே இருப்பேன் என்று கூறியது. அருண் மந்திர செருப்பின் உதவியால் கிராமத்தில் அனைவருக்கும் நல்லது செய்து கொண்டிருந்தான். அவன் எங்கெல்லாம் பிரச்சனை இருந்ததோ அங்கெல்லாம் ஒரே நொடியில் சென்று உதவியும் செய்தான். ஒரு நாள் அண்டை கிராமத்தில் ஒரு மிகவும் நோயால் தவித்த சிறுவன் ஒருவன் இருந்தான். அவனை மருத்துவரிடம் கொண்டு செல்வதற்கு வண்டி கூட இல்லை. உடனே அருண் மந்திர செருப்பை அணிந்து அந்த குழந்தையை பெரிய நகர மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றான். அந்த குழந்தை குணமடைந்தது. அதன் பெற்றோர் அருணுக்கு கண்ணீர் மல்க நன்றி சொன்னார்கள். இதை பார்த்த கிராமத்தில் சில பேருக்கு பொறாமையும் வந்தது. அவனுக்கு அந்த செருப்பால் தான் அதிசய சக்தி கிடைத்திருக்கு, நாம் எப்படியாவது அந்த செருப்பை எடுத்து வச்சுக்கணும் என்று யோசித்தார்கள். ஒரு நாள் அவர்கள் அருண் தூங்கிக் கொண்டிருக்கும் போது செருப்பை திருட முயன்றார்கள். ஆனால் செருப்பு உடனே பிரகாசித்து, நான் நல்ல உள்ளத்துக்கே வேலை செய்வேன், சுயநலம் கொண்டவர்களிடம் போக மாட்டேன் என்று சத்தமிட்டது. அச்சத்தில் அந்த திருடர்கள் எல்லாம் ஓடிவிட்டார்கள். அருண் விழித்தவுடன் செருப்பு சொன்னது, அருணே, உன்னை சோதிக்கத்தான் இதை நடக்க விட்டேன். இனி உன் மனசு எப்பொழுதும் நல்லதாய் இருந்தால் உலகமே உன் பக்கம் இருக்கும் என்று சொன்னது. அந்த நாள் முதல் அருண் மந்திர செருப்பின் சக்தியை பயன்படுத்தி பள்ளி முடித்து நல்ல படிப்பும் படித்து பெரிய மருத்துவனானான்.
அவன் செல்வம், புகழ் அனைத்தையும் பிறருக்காக பயன்படுத்தினான். மந்திர செருப்பு அவனுடன் வாழ்நாள் முழுவதும் இருந்தது. இந்த கதையின் மூலம் நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், மந்திரம் அதிசயமெல்லாம் நம்மை சோதிக்கலாம். ஆனால் உண்மையான சக்தி நல்ல உள்ளத்திலும் பிறருக்காக செய்யும் உதவியிலும் தான் இருக்கிறது. இந்த மாதிரி குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உடனே நம்ம GK natural ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.